ஹாய் வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி தீபாவளி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் வந்து அம்மா வந்து இட்லி சுட்டிருந்தாங்க. அப்புறம் சட்னி சாம்பாரெல்லாம் வச்சுருந்தாங்க. மத்தியானத்துக்கு என்னென்னு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து அடசல் போட்டிருந்தோம். சங்கிலி கருப்பன் கோயிலுக்கு போய் கோழி அறுத்துட்டு வந்திருந்தோம். அதை தான் வந்து செஞ்சிட்ருக்காங்க பாருங்கள். அம்மா வந்து தீபாவளிங்காட்டி பிஸியாகவும் குஷியாகவும் ஆயிட்டாங்க. வேக வேகமாக கடற்கடன்னு வந்து செஞ்சு முடிச்சிட்டாங்க. வாங்க பார்க்கலாம். பிரியாணி வந்து செஞ்சுருக்காங்க, சிக்கன் பிரியாணி. முதல்லலாம் வந்து அதிகமாகவே பிரியாணி செய்ய மாட்டோம். இப்போ வந்து நாங்கள் நினச்சா போதும் பிரியாணி வந்து செஞ்சிடுறோம். வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குக்கரில் வந்து ரைஸ் வச்சுட்டாங்க. காலையில் இட்லிக்கு வந்து கோழிக்கறி வந்து கிரேவி மாதிரி வந்து வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து தண்ணி குழம்பும் அதுலேருந்து கறியை தனியாக எடுத்து அதை தனியாக வந்து பொரியல் மாதிரி வந்து வச்சுட்டாங்க. இது வந்து கோழிக்கறி, நாட்டு கோழிக்கறி குழம்பு, தேங்காயெல்லாம் போட்டு செம்மையாக இருக்குது. இது வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்றது வந்து ரசம் செரிமானமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இட்லியும் இன்னும் இருக்குது. இட்லி வேணுங்கிறவங்க இட்லி வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து 1 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் வந்து கடகடன்னு வந்து செஞ்சிட்ருக்காங்க. வாங்க எல்லாருமே வந்து சாப்பிட்லாம்.
எங்களெல்லாம் வீடியோ எடுத்து அசிங்கம் பண்ணாத சத்தி.
கரு கடல் கரு கடல்லையே இல்லையாமா. எதுக்கு ஏபிசிடி வீடியோ அப்லோட் பண்றதுக்கு? மோனிகா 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 என்ன பண்ற? மோனிகா உன் ட்ரெஸ் தான் செம்மையா இருக்குது.
ஓய் கொருங்குட்டி.
வெளியே போய் அரட்டை அடிச்சுங்காட்டி என்னமோ தெரியல, ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி வாங்க போய் சாப்பிட்லான்னு சொல்லி நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். சிக்கன் பிரியாணி வித் நாட்டுக்கோழி கறிங்க.
நல்லா இருக்குதா? ஐயோ சரணே, நல்லா இருக்குதா? நல்லா இல்லையா சாப்பாடு?
சூப்பரா இருக்குது.
யார் செஞ்சா?
தெரியலையே.
தெரியாம சாப்பிடக்கூடாதுன்னு தெரியாதா? மூஞ்சி காட்டு சரணே, உன் அழகான முகத்தை காட்டாடையா?
ஐயோ நான் காட்ட மாட்டேன்.
சரி காட்டாத. சரி நல்லா ஹாப்பி தீபாவளி சொல்லு.
அக்கா அது
ஹாப்பி தீபாவளி சொல்லு.
எத்தனை பேரும் பார்க்காங்க, கம்முனு பார்க்க நீங்க ஏட்டா.
பார்த்தா வந்துட்டு போங்க. ஹாப்பி தீபாவளி சொல்லு.
ஐயோ
சொல்லு நீ ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி.
என்னை பார்த்து சொல்லு. சரி நல்லா சாப்பிடும்.
அக்கா.
எல்லாரும் வந்து தீபாவளி பர்ச்சேசிங்கை வந்து வீடியோ எடுத்து போட்டாங்க. பட் எனக்கு வந்து டைம் கிடைக்கல, என்னால் போட முடியல. சரி நாங்கள் வந்து பக்கத்து வீட்டில் இருக்கிற அக்காக்கெல்லாம் வந்து காட்டலான்னு சொல்லி வெளியே எடுத்துகிட்டு போனேன். சரி அதையும் வந்து ஒரு வீடியோவை எடுத்துடலான்னு எடுத்துட்டேன். பாருங்கள், இந்த சேரீ வந்து எங்கள் அம்மாக்காக வந்து நான் எடுத்தது. விலை பார்த்திங்கன்னா 600. என் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எங்கள் அம்மாவுக்கு வந்து நான் சேலை எடுத்து கொடுத்துருக்கேன். நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். எங்கள் அப்பாவுக்கு வந்து சட்டை எடுத்திருந்தேன். அப்புறம் என் தம்பி பசங்களுக்கு 2 பேர்த்துக்கு வந்து எடுத்திருந்தேன். அப்புறம் எனக்கு ஒரு சேரீ.
எடுத்திருந்தேங்க. அம்மா வந்து நான் எடுத்த சேரீ வந்து இன்னும் டிச் பண்ணல, அதனால் வந்து அவங்க இன்னொரு ஃபங்க்ஷனுக்கு கட்டிக்கிறேன்னு சொல்லி விட்டுட்டாங்க.
ஹாப்பி தீபாவளி.
அவங்க வேறு ஒரு சேரீ இருந்துச்சு புதுசாக, அதை வந்து கட்டிக்கிட்டாங்க.
ஹாப்பி தீபாவளி.
இங்கே வந்து பாருங்கள், வெளியில் நாங்கள் தான் கொண்டிருக்கிறோன்னு சொன்னால் இவங்களும் வந்து பட்டாசு வெடிக்கிறதுக்கு வந்துட்டாங்க.
ஏய், அவன் மேல போடாத.
அந்த கீழே போட்டால் டப்பு டப்புன்னு வெடிக்கும்ல, அந்த பட்டாசு வச்சு வெடிச்சிட்ருக்காங்க. எங்கள் காலெல்லாம் போட்டு வெடிச்சிட்டு இருந்தாங்க.
ஏ, மாமா மேல அடிக்காத, கீழ அடிமா, கீழ அடி.
ஹாப்பி தீபாவளி.
அம்மா நீயே சொல்லுமா ஹாப்பி தீபாவளி.
Happy Deepavali.
Hi, happy Deepavali.
Tamil நீயே சொல்லு.
Hi, happy Deepavali.
Deepavali வாழ்த்துக்கள்.
தீபாவளி வாழ்த்துக்கள். நாளைக்கு தான்.
இதுதாங்க நான் தீபாவளிக்கு எடுத்த டாப்பு. நான் வந்து போடல, சேரீ இருந்துச்சு, வந்து சேரீ வந்து கட்டிக்கிட்டேன். இது வந்து அந்த அக்கா எடுத்தாங்க, நடுவில் உட்காந்துருந்தாங்கல்ல, இப்போ எடுத்து வச்சிட்ருக்காங்களா அந்த அக்கா வந்து அவங்க பர்ச்சேசிங்கை வந்து எடுத்து காட்டிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து யார் எடுத்தாலும் எங்கள் தெருவில் நாங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து எடுத்து காட்டிக்குவோம். அது எங்களோட பழக்கன்னே வையுங்களேன். இப்படி தாங்க எங்களுடைய தீப திருநாள் வந்து எங்களுக்கு போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து வீடியோவை பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.